அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. விஜய் ரசிகர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய தொண்டர்களாக யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை விஜய் அவர்களுக்கு கொண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடிகரா இருந்தாரு. அவரு நடிகரா இருக்கும் போதே என் பிள்ளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு அவருக்கு முன்கூட்டியோ தெரிஞ்சதோ என்னவோ தெரியல. இதுக்கு முன்னாடியே பைரவா அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. அந்த பைரவா படத்துல என்ன சம்பவம் நடந்ததோ அதே தான் இப்ப உண்மையிலே என் பொண்ணுக்கு நடந்திருக்கு. படத்துல மட்டும்தான் குரல் கொடுப்பாரா என்னன்னு தெரியல. அதுல மட்டும் அந்த பொண்ணுக்கு நடந்த அநீதிக்காக குரல் கொடுத்து நீதி கிடைக்கிறதுக்கு துணை போனாரு. இப்ப பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என் தங்கம் பல கனவுகளோடும் பல ஆசைகளோடும் பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு போச்சு. ஆனா அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் என் பிள்ளைய படிக்க விடாம என் பிள்ளையோட உயிரை மர்மமான முறையில போக்கியிருக்கான். ஆனா அதுக்காக இது வரைக்கும் விஜய் அவர்கள் ஒரு குரல் கொடுத்திருப்பாரா சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா மாவட்ட தலைவர், மாநில தலைவர்கள்லாம் யாராருக்கு என்னென்ன பொறுப்பு கொடுக்கணுமோ அத்தனை ஒவ்வொரு மாவட்டம் வாரியா ஒவ்வொரு மாநிலம் வாரியா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பொறுப்பு கொடுத்தாரு. அப்படி பொறுப்பு கொடுக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு kallakurichi மாவட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இந்த நாள் வரைக்கும் தெரியாம இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். இதே kallakurichi க்கு விஜய் அவர்கள் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இறந்து போனவர்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக kallakurichi க்கு வந்திருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடியே என் தங்கத்துக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. இதுக்காக எப்பயாவது குரல் கொடுத்திருக்காரா? அப்ப இவரும் எல்லார போலயே அமைதி தானே காக்குறாரு. அப்ப பணபலம் படைச்சவன் ஏழையோட உயிரை போக்கிட்டான் அப்படிங்கறனால தானே மௌனம் காத்துக்கிட்டு இருக்காரு. நடிகர்களா இருக்கும் போது கூட சரி அவர் குரல் கொடுக்கவே கிடையாது. இப்போ கட்சி தலைவரா வரும்போதும் குரல் கொடுக்க கிடையாது. நடிகரா இருக்கிறக்கூடிய ஒரே ஒருத்தர் தான் குரல் கொடுத்தாரு. சிலம்பரசன் அவர்கள் மட்டுமே srimathi க்காக குரல் கொடுத்தாரு. மத்த எந்த ஒரு நடிகருக்குமே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரியாம இருக்கா? இல்ல தெரிஞ்சும் நமக்கு ஏன் கல்வித்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் சொன்னார் பாருங்க, பொறுப்புல தானே விட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சு ஆமா அந்த ஒரு குழந்தை தானே போனா போது, அதுவும் ஏழை வீட்டு குழந்தை தானே அப்படின்னு நினைச்சிதான் குரல் கொடுக்கலையா என்னன்னு தெரியல. நடிகர்கள்லாம் எது எதுக்கோ போயிட்டு குரல் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தும் இருக்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இப்போ மாநிலம் மாவட்டம் இது இதெல்லாம் வந்து பொறுப்பு கொடுத்தாரு இல்லைங்களா? அப்ப kallakurichiயில இருக்கக்கூடிய பொறுப்பு வாங்கிக்கிட்ட அந்த மாநில தலைவரோ இல்ல மாவட்ட தலைவர்களோ கூட இந்த மாதிரி இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அந்த பள்ளிக்கூடத்துல இன்னும் போல மர்ம மரணங்கள் நிறைய இருக்குது, ஒவ்வொரு மரணத்துக்கும் உண்மையான காரணம் என்னன்னு தெரியல. srimathiயோட தாயி அந்த குழந்தை மர்மமான முறையில இறந்ததுக்காக ரெண்டரை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்களும் குரல் கொடுங்க அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய அந்த தலைவர்களும் மாவட்ட தலைவர்களும் போய் சொல்லவே இல்லையா இது வரைக்கும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகரா இருக்கும் போதும் என் பிள்ளைக்காக குரல் கொடுக்கல, இன்னைக்கு வந்து கட்சிக்கு வந்த பிறகும் என் பிள்ளை உயிர் போனதுக்காக அவரு ஒரு குரல் கொடுக்கல. ஆனா ஏன் தங்கம் அவ உடம்புல உயிர் உள்ள வரைக்கும் விஜய் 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 அப்படின்னு மட்டுமே உச்சரிச்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். அதை கூட நம்ம சொல்லி இருக்கிறோம் எத்தனையோ வீடியோகள்ல. srimathiக்கு விஜய்னா பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பதிவிட்டிருக்கோம். அதுவும் வந்து விஜயை பத்தி நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. விஜய் ஆமா என்ன பெரிய விஜய் அப்படின்னு சொல்லிட்டா கூட srimathiக்கு கோபம் வரும். ஏன்னா விஜய்னா அவளுக்கு அவ்வளோ ஒரு உயிரா நேசிச்சா. விஜய் வந்து எத்தனை படம் எடுத்திருக்காரு, அவரோட சொந்த வாய்ஸ்ல அவர் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காரு, அவருடைய படத்தை யார் இயக்குனாங்க, யாரு கதை எழுதுனாங்க, அதுக்கு மியூசிக் டைரக்டர் யாரு, இப்படி அத்தனை தகவலையும் அவ ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருந்தா. அது மட்டும் இல்லாம அவ வந்து சாங் கேக்குறா அப்படின்னா அது வந்து விஜய் நடிச்ச படத்துல பாடிய பாடல்களை மட்டுமே சாங்கா கேட்பா. மற்றபடி வேற படத்தோட பாடல்களை கேட்கறது எப்பயாவது ஒரு டைம் தான் கேட்பா. அதிகபட்சமா அவ வந்து பாடல்கள் கேட்கிறா அப்படின்னா அது விஜய் நடிச்ச படத்துல மட்டும்தாங்க கேட்பா. இப்படி அவ உயிர் உள்ள வரைக்கும் விஜய் விஜய் விஜய்னு விஜய நேசிச்சா. ஆனா இன்னைக்கு அந்த விஜய் அவர்கள் என் புள்ள உயிர் போனதுக்கு ஒரு குரல் கொடுக்காம அமைதியான முறையில இருந்துகிட்டு இருக்கிறாரு. இது எந்த வகையில நியாயம்னு சொல்லுங்க. நம்ம நாட்டுல ஏழை வீட்டு பிள்ளைங்களுக்கு என்ன நடந்தாலும் யாருமே கண்டுகொள்ள மாட்டேங்கிறாங்க. ஏழைக்கு ஏழை ஏதாவது பண்ணிக்கிட்டா அதுக்கு நீதி கிடைக்குது. ஒரு பணக்காரன் ஒரு ஏழை வீட்டு பிள்ளைங்களை ஏதாவது பண்ணிட்டா யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஏழை மட்டுமே போராடி போராடி நொந்து போறான். இதுதான் நம்ம நாட்டுல காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு. திரும்பி பார்க்கும் இடம் பூரா பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை. ஏன் பண்றான், எதனால பண்றான்? சட்டங்கள் கடுமையாக்கப்படலை. அதனாலதான் இன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து நாளைக்கு உயிர் போகிற கிழவி வரையும் விட்டு வைக்காம பாலியல் வன்கொடுமை பண்றான். இதுக்கெல்லாம் சரியான சட்டங்கள், கடுமையான தண்டனைகள் இல்லாத ஒரு காரணத்தால.
ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்க போற குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மர்மமான முறையில உயிர் போயிருக்கு. அந்த உயிர் போனதுக்கு காரணம் என்னன்னே தெரியாம ரெண்டரை வருஷ காலமா போய்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை இந்த ஆளும் அரசு வந்து இயக்கிக்கிட்டு இருக்குது. அதை கவர்மெண்டாவும் ஆக்கல, அதை ஈர்த்து சீலும் வைக்கல. என் பிள்ளைக்கு மட்டும் இல்லை, இதே போல அந்த பள்ளிக்கூடத்துல பல மர்ம மரணங்கள் நடந்திருக்கு. அப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை தான் இந்த ஆளும் அரசு திறந்து வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா பள்ளிக்கூடம் போகக்கூடிய மாணவர்களுக்கு எளிய முறையில போதை கிடைக்கிறதா சொல்றாங்க. எல்லா பசங்களும் வந்து போதைக்கு அடிமையாயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நேத்து கூட நியூஸ்ல பாத்தீங்கன்னா, அதாவது இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க இல்லைங்களா, ஆன்லைன்ல உட்காந்துக்கிட்டு வீட்டுல இருந்துக்கிட்டே ஆர்டர் பண்ணுவாங்க, அவங்க வீடு வீடா கொண்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேலைக்கு போயிருக்கக்கூடிய ரெண்டு பசங்க சந்தேகப்படும்படி சென்னையில நின்றுருக்காங்க. உடனே போலீஸ் போயிட்டு அவங்கள என்ன ஏதுன்னு விசாரிச்சா அவங்க கிட்ட இருந்த அத்தனை பார்சல்லையும் போதை பொருள் மாத்திரை, போதை மாத்திரை வந்து நிறையா இருந்ததா நேத்து செய்தியில பாக்குறேன். அப்போ அவங்க சாப்பாடு தானே எடுத்துட்டு போய் கொடுக்க போறாங்க அப்படின்னு கூட நம்ம அலட்சியமா இருக்க முடியல. அவங்க மூலியமாவும் வீடு வீடா போதை போய் செல்லுது. வீட்டுக்கு வீடு கொண்டி போதை பொருளை டெலிவரி பண்ற அளவுக்கு நம்ம நாடு இருக்குதுங்க. அவங்கள பிடிச்சி விசாரிக்கும் போது அவங்க சொல்றாங்க, இந்த பார்சல்ல என்ன இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வந்த தகவல் என்னன்னா இந்த அட்ரஸுக்கு போயிட்டு உங்களுக்கு பரிசு பொருள் விழுந்ததா சொல்லி கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்ற தகவல் மட்டும்தான் எங்களுக்கு வந்தது, அது உள்ளார என்ன இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. நம்ம நாட்டுல இப்ப எங்க பார்த்தாலும் போதையும் பாலியல் வன்கொடுமையும் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், பெண் பிள்ளைகளோட வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்தையும் காப்பாத்த யாராவது ஒருத்தங்க வரமாட்டாங்களா, சட்டங்கள் திருத்த மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் srimathi க்காக குரல் கொடுக்கணும். என் பொண்ணு மட்டும் இல்லைங்க, நாட்டுல எத்தனையோ அப்பாவி பிள்ளைகள் வந்து பாதிக்கப்பட்டு நீதிக்காக என்ன மாதிரி எத்தனையோ தாய்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேத்துக்கும் நீங்க குரல் கொடுக்கணும். மக்களும் சரி, வருங்கால இளைய தலைமுறைகளும் சரி, எல்லாருமே வந்து விரும்புறது என்ன அப்படின்னா, ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாம அனைவருக்கும் சம உரிமை, அனைவருக்கும் சம நீதி, தப்பு செய்யறவன் எவனா இருந்தாலும் சரியான தண்டனை, ஊழல் இல்லாத அரசியல், இதை தாங்க மக்கள் எதிர்பார்க்கறாங்க.